பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். விதியை வடிவமைத்தல், த ஹார்ட்ஃபுல்னஸ் வே அப்படின்ற புத்தகம் நமது அன்பிற்குரிய மாஸ்டர் daaji அவர்கள் எழுதிய புத்தகம். நாம் அதை தான் பார்த்து கொண்டு வருகிறோம். பகுதி இரண்டு பார்க்க போகிறோம். முக்கியம் இதில் உள்ள பயிற்சி முறைகள் அடுத்ததாக வருது. பயிற்சி முதலில் தியானம் அப்படின்றத பற்றின இதில் என்னென்ன பயிற்சி இருக்குது அப்படின்னு நம்ம வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். ஓகேவா? தியானம் உங்களுக்கு அனைத்தையும் வழங்கும் என்பது அல்ல. ஆனால் சரியான விதத்தில் செய்யப்படும் தியானம் ஒரு உள்நிலையை உருவாக்குகிறது. அந்த உள்நிலை உங்களை மாற்றம் அடைய செய்யும். ஏன் பயிற்சி செய்ய வேண்டும்? எனது வாழ்வில் பெரும்பகுதி ஒரு ஆன்மீக மாணவனாக நான் இருந்ததால் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியின் நோக்கமும் உணர்வுறு நிலையினை விரிவடையச் செய்வதே என்னும் முடிவிற்கு வந்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது இந்த கூற்றின் அர்த்தம் உங்களுக்கு இன்னும் தெளிவாகும். கீழே கூறியுள்ளபடி இதய நிறைவு பயிற்சிகள் நம்மிடம் இருக்கும் உணர்வுறு நிலையினை உலகாயாத உணர்வுறு நிலையிலிருந்து தெய்வீக உணர்வுறு நிலைக்கு விரிவடைந்து பரிணாம வளர்ச்சி அடைவதை சாத்தியமாக்குகின்றன என்று கூறுவது தற்போது போதுமானது. நான் என்பதிலிருந்து நாம் என்பதற்கு, சுயநலத்திலிருந்து சுயநலமின்மைக்கு, எதிர்ச்செயல் ஆற்றுதலிலிருந்து இதயபூர்வ மறுமொழிக்கு, தீவிர உணர்ச்சியிலிருந்து பரிவிற்கு, கோபத்திலிருந்து அன்பிற்கு, ஆணவத்திலிருந்து பணிவிற்கு, பதற்றத்திலிருந்து நிதானத்திற்கு, பயத்திலிருந்து துணிவிற்கு, சுருங்குதலிலிருந்து விரிவடைதலுக்கு, அமைதியின்மையிலிருந்து அமைதிக்கு, சமநிலை சமநிலையின்மையிலிருந்து சமநிலைக்கு, பாரத்தன்மையிலிருந்து லகுத்தன்மைக்கு, ஸ்தூலத்தன்மையிலிருந்து சூட்சும தன்மைக்கு, சிக்கலிலிருந்து எளிமைக்கு, மாசிலிருந்து தூய்மைக்கு, ஆசையிலிருந்து திருப்திக்கு, பற்றுதலிலிருந்து பற்றற்ற தன்மைக்கு, எதிர்பார்ப்பிலிருந்து ஏற்புடைமைக்கு, சிந்தித்தலிலிருந்து உணர்தலுக்கு, உணர்தலிலிருந்து அனுபவத்திற்கு, அனுபவத்திலிருந்து இருப்பிற்கு, இருப்பிலிருந்து ஒன்றும் இல்லா தன்மைக்கு, அறிவை சார்ந்ததிலிருந்து விவேகத்திற்கு, அன்பை பெறுவதிலிருந்து அன்பாகவே மாறுவதற்கு. இந்த மாற்றங்கள் மிக எளிமையான பயிற்சிகளின் மூலம் சாதிக்கப்படுகின்றன. அவற்றை இப்போது நாம் ஆராய்வோம்.
ஓய்வு நிலை பயிற்சி. ஒரு நிமிடத்திற்கு உங்களையே கூர்ந்து கவனித்து நீங்கள் முழுமையாக தளர்வாக இருக்கிறீர்களா என்று பாருங்கள். கவனித்து பார்த்தால் பெரும்பாலும் உங்கள் உடலின் ஏதோ ஒரு பகுதியில் இறுக்கத்தை அல்லது அசௌகரியத்தை நீங்கள் உணரலாம். இது நவீன கால தொற்று நோய்களுள் ஒன்றாகும். நீடித்த மன அழுத்தமுள்ள ஒரு நிலையில் நாம் வாழ்கிறோம். ஓய்வடைவது ஏன் முக்கியமானதாக உள்ளது? உடல் ரீதியில் இறுக்கத்தை தளர்த்தி கொள்வது, நாம் மனக்கலக்கமடையும் போது சாந்தப்படுத்திக் கொள்வது, அலுவலகத்தில் பரபரப்பான நாளின் முடிவில் சோர்ந்து போன தசைகளை தளர்த்தி கொள்வது மற்றும் தியானம் செய்வதற்கு உகந்த விதத்தில் நம் மனதையும் உடலையும் இறுக்கமின்றி வைத்துக் கொள்வது ஆகியவற்றை உள்ளடக்கிய பல காரணங்கள் அதற்கு உள்ளன. நமது கண்களை மென்மையாக மூடி தியானம் செய்யும் பொழுது நமது உள்முக அனுபவங்கள் வெளிப்படுவதை நம்மால் அனுமதிக்க முடிய வேண்டும். ஓய்வு நிலை அடையப்பட்ட பின்னர் ஒரு நிலையான சௌகரியமான அமரும் பாங்கும் இணைந்து தியானத்தினுள் மூழ்க நம்மை தயார் செய்கிறது. அதன் காரணமாகத்தான் இதய நிறைவின் நான்கு அடிப்படை பயிற்சிகளுள் முதலாவதாக ஓய்வு நிலை பயிற்சி உள்ளது. அதிக சிரமமின்றி சுலபமாக நம்மை தளர்த்தி கொள்ள அது இடமளிக்கிறது. பதஞ்சலி முனிவரின் யோக சூத்திரங்களிலிருந்து சில மேம்பாடுகளுடன் இதய நிறைவு ஓய்வு நிலை பயிற்சி உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் ஆரம்பிக்கும் போது முதலில் எங்கும் வியாபித்திருக்கும் சக்தியின் மீது, குறிப்பாக பூமி தாயிடமிருந்து வெளிப்படும் குணப்படுத்தும் சக்தியின் மீது நம் கவனத்தை மையப்படுத்துகிறோம். அது நமது பாதங்களின் வழியாக மேல் நோக்கி நகரும் பொழுது ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு தசையையும் ஒவ்வொரு மூட்டு இணைப்பையும் தளர்வடைய அனுமதிக்கையில் அந்த குணப்படுத்தும் சக்தியினை நாம் கிரகித்துக் கொள்கிறோம். கால் விரல்களில் ஆரம்பித்து உச்சந்தலை வரை நாம் செல்கிறோம். மேலும் இந்த செயல்முறையின் போது ஓய்வு நிலை பயிற்சிக்கான செயல் விளக்க குறிப்புகள் வழங்கி கொண்டிருக்கும் இதய நிறைவு பயிற்றுனரும் தன்னை மூலாதாரத்துடன் இணைத்துக் கொள்வார். இதனை நீங்கள் அனுபவித்து உணரும் போது பூமி தாயிடமிருந்து மேலெழுந்து வரும் குணப்படுத்தும் சக்தி, அண்டவெளியிலிருந்து இறங்கி வரும் சக்தி இரண்டினாலும் நீங்கள் ஸ்பரிசிக்கப்பட்டு ஓய்வு நிலை பயிற்சி செயல்முறையானது இரு மடங்காக தீவிரப்படுத்தப்படுகிறது. அந்த சக்திகளை நீங்கள் கிரகித்துக் கொள்கிறீர்கள். அதன் பிறகு அது போன்ற ஓய்வு நிலை பயிற்சிகளை நீங்கள் நடத்தும் பொழுது ஓய்வு நிலை பயிற்சியின் அதே தாக்கத்தினை உங்களால் உருவாக்க முடிகிறது.
இந்த செயல் விளக்க குறிப்புகளை மற்றவர்களுக்கு நீங்கள் எடுத்துரைக்கலாம் அல்லது அவற்றை உங்களுக்கே நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த செயல்முறை மிக எளிதானதா எளிதானதும் மிக மென்மையானதும் ஆகும். அனைத்து அம்சங்களையும் உங்களால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாமல் ஒன்றை தவறவிட்டாலும் கவலைப்பட தேவையில்லை. முக்கியமான உட்கருத்து என்னவெனில், நீங்கள் உருகி கரைந்துவிடும் அளவிற்கு உங்களை முழுமையாக தளர்த்த வேண்டும். இறுதியாக உங்கள் மையத்தை நெருக்கமாக உணர முடிகின்ற இதயத்திற்கு உங்கள் கவனத்தை கொண்டு வர வேண்டும். ஓய்வு நிலை பயிற்சியின் இலக்கு இதுவே அதுவே. அதற்கான படிகள் பின்வருமாறு. வசதியாக அமர்ந்து இந்த வார் இப்பொழுது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப நான் வாசிக்க போற ஒவ்வொரு வரியையும் நீங்க கண்களை மூடி கொண்டு அதை உணர்ந்து பார்க்கலாம். ஓகேவா? வசதியாக அமர்ந்து உங்கள் கண்களை மெதுவாக மென்மையாக மூடுங்கள். இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் வாசிக்க வாசிக்க வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மென்மையாக மூடுங்கள். கால் விரல்களிலிருந்து ஆரம்பிக்கலாம். விரல்களை மெதுவாக அசைத்து பின் அவை தளர்வதை உணருங்கள். பூமி தாயின் குணப்படுத்தும் சக்தி உங்கள் பாதங்கள் மற்றும் கணுக்கால்களில் நுழைவதை உணருங்கள். பின்னர் அது மூட்டுப்பகுதி வரை சென்று கால்களின் கீழ்ப்பகுதியை ஓய்வடை செய்வதை உணருங்கள். இந்த குணப்படுத்தும் சக்தி உங்கள் கால்களின் மேல் பகுதி வரை சென்று உங்கள் தொடைப்பகுதியை தளர்த்துவதை உணருங்கள். இப்போது உங்கள் வயிறு, இடுப்பு மற்றும் இருக்கை பகுதியை நன்றாக தளர விடுங்கள். உங்கள் முதுகு பகுதியை தளர்த்துங்கள். மேலிருந்து கீழ் வரை உங்கள் முதுகு பகுதி முழுவதும் ஓய்வாக இருக்கிறது. உங்கள் மார்பு பகுதி மற்றும் தோள்களை தளர விடுங்கள். தோள்களின் இறுக்கங்கள் மென்மையாக உருகி கரைவதை உணருங்கள். உங்கள் கைகளின் மேல் பகுதியை தளர விடுங்கள். முழங்கை, மணிக்கட்டு மற்றும் விரல் நுனி வரை உள்ள ஒவ்வொரு தசையையும் தளர விடுங்கள். கழுத்து தசைகளை தளர விடுங்கள். உங்கள் கவனத்தை முகத்திற்கு கொண்டு வாருங்கள். தாடை பகுதி, வாய், மூக்கு, கண்கள், காது மடல்கள், முகத்தில் உள்ள தசைகள், நெற்றி மற்றும் உச்சந்தலை வரை அனைத்தையும் தளர்த்தி கொள்ளுங்கள்.
உங்கள் உடல் முழுவதும் முற்றிலுமாக ஓய்வாக இருப்பதை உணருங்கள். தலை முதல் பாதம் வரை சற்று ஊடுருவி பார்க்கவும். ஏதேனும் ஒரு பகுதியில் இறுக்கம், வலி அல்லது உபாதை இன்னும் இருப்பதாக உணர்ந்தால் அப்பகுதியை பூமியிலிருந்து பெற்ற குணப்படுத்தும் சக்தியின் மேலும் சிறிது நேரம் மூழ்கச் செய்திடுங்கள். பின்னர் உங்கள் கவனத்தை இதயத்திற்கு கொண்டு வாருங்கள். சிறிது நேரம் அங்கேயே ஓய்வாக இருங்கள். உங்கள் இதயத்தில் உள்ள அன்பு மற்றும் ஒளியில் நீங்கள் மூழ்குவதை உணருங்கள். அமைதியாக சலனமின்றி இருங்கள். மெதுவாக உங்களுக்குள் ஆழ்ந்து செல்லுங்கள். இந்நிலையிலிருந்து நீங்கள் வெளிவர தயார் என உணரும் வரை இந்த உள்முக அமைதியிலேயே நீங்கள் விரும்பும் வரை ஆழ்ந்திருங்கள். ஒருமுகப்படுத்துதல், அதாவது தாரணா, தியானம் தியானா மற்றும் ஒன்றிவிடுதல், அதாவது சமாதி ஆகிய யோகாவின் கடைசி மூன்று படிநிலைகளுக்கான முன் நிபந்தனையாக ஓய்வு நிலை பயிற்சியை பதஞ்சலி முனிவர் பரிந்துரைத்துள்ளார். தியானத்தின் போது உங்களது உடல் தளர்வாக இருந்தாலன்றி உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியையும் சௌகரியமாக வைத்து கொள்ள நீங்கள் முயற்சிக்கும் போது உங்கள் கவனம் உங்கள் உடலின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு தாவும். கால்களை மடித்து அமர்ந்தபடி நீங்கள் தியானம் செய்யும் போது உங்கள் கால்கள் அசௌகரியமாக ஆகக்கூடும். அப்போது உங்கள் கவனம் தியானத்திற்கான பொருளின் மீது அல்லாது உங்கள் உடல் ரீதியிலான அசௌகரியத்தின் மீது இருக்கும். எனவே அதை தவிர்க்கும் பொருட்டு நீங்கள் தளர்த்தி கொள்ள வேண்டும். ஓய்வு நிலை பயிற்சியை நாம் அனுபவித்து உணரும் போது உடல் அளவில் மட்டுமல்லாது மனதளவிலும் அதன் தாக்கத்தினை நாம் உண்மையில் புரிந்து கொள்கிறோம். ஒரு ஆன்மீக மட்டத்தில் அடுத்து வருவதற்காக அது நம்மை தயார் செய்கிறது. சமாதி நிலை நமது இலக்காகும். அதை உச்சக்கட்ட ஆன்மீக ஓய்வு நிலை என்று கூற விரும்புகிறேன். இதய நிறைவு ஓய்வு நிலை பயிற்சியை தினமும் நீங்களே பயிற்சி செய்யலாம். இந்த செயல்முறையில் ஒரு பயிற்றுனரின் வழிகாட்டுதலை நீங்கள் கேட்டுப் பெறலாம். அல்லது W W W dot heartfulness dot O R G என்னும் இணையதளத்தில் இதனை ஒளி வடிவில் நீங்கள் கேட்கலாம். ஒலி வடிவில் நீங்கள் கேட்கலாம். இதன் படிநிலைகளை நீங்கள் கற்றுக்கொண்டால் ஓய்வு நிலை பயிற்சியில் மற்றவர்களை நீங்கள் எளிதாக வழிநடத்த முடியும். முதலாவதாக இதுதான் ஓய்வு நிலை பயிற்சி. ஓகே, அடுத்த பதிவில் நாம் தியானத்தை பற்றி, தியான பயிற்சியை பற்றி பார்க்கலாம். சுவாரஸ்யமாக இருக்கும். ஓகேவா? ஸோ தவறாமல் பதிவுகளை கண்டு பயன்பெறுங்கள். மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.